நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? சமைக்க போகிறோம். பாரம்பரிய முறையில் பொச்செல்லாம் வச்சு சமைக்க போகிறோம். இது வந்து முதல் முதல் வீட்டை வச்சு சமைக்கிறேன் நானே. கற்பூரம் போட்டு அதாவது இப்போ என்னென்ன சமைக்க போகிறோம்ன்றது வந்து சொல்லல. என்னெண்டா முதலாவது வந்து பாருங்க, எல்லாம் எல்லாமே மண் சட்டிலாம் வாங்கியிருக்கிறோம். என்னெண்டா முதலாவது வந்து நாங்கள் சூப் வைக்க போகிறோம். அதாவது ஊர்க்கோழி சூப்பும் அது பிறகு குழம்பும் வைக்க போகிறோம். கொஞ்சம் மிலியானா இருக்குது, அதான் கொஞ்சம் கழிச்சு கழிச்சு உங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். முதலாவது வந்து நாங்கள் சூப் தான் வைக்க போகிறோம். அது வந்து கோழி கோழியை வந்து அரைச்ச மாதிரி செஞ்சு அதோட மிளகாய், செத்தல் மிளகாய், மிளகு, சீரகம் எல்லாமே போட்டு சூப் செய்ய போகிறோம். அதுதான் கட் பண்ணி இப்போ வந்து எல்லாமே உள்ள கழுவி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. இப்போ ரசத்துக்கு அதாவது நாட்டு கோழி இல்லை வந்து ரசம் வைக்க போகிறோம். வந்து நல்லா கறியை பீட்டுது, அதான் கை கழுவினா. இந்த சட்டி சூடாகினா பிறகு இதுக்குள்ள என்னென்ன போட்டு அரைச்சிருக்கிறேன்னு பார்த்தா சீரகம், மற்றது மிளகு, அதே மாதிரி மிளகாய், மற்றது கொஞ்சம் வந்து ரச்சியும் போட்டு அரைச்சிருக்கிறேன். அதோட வந்து மல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இதை வந்து இதுக்கு இதை போட்டுட்டு இப்போ வந்து இதை கொதிச்சா இதுக்குள்ள கொஞ்சம் வந்து என்ன செய்ய போகிறேன்டா, கொஞ்சம் எலும்பும் கிடக்குது, அந்த எலும்பையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். இவ்வளவு தான், ஈஸியான ஒரு வேலை தான் இது. அரைச்செடுத்தா சரி. இப்போ தக்காளியும் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். இதை கொஞ்சம் அதுக்குள்ளே மிளகு போட்டு நான் தான் என்றாலும் கொஞ்சம் முறைப்பாக இருக்கட்டுமேன்றதுக்காக இதுக்கையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த இதை உப்பு வந்து போட போகிறேன். தேவையான அளவு உப்பு அந்த பார்த்து போடுவோம். உலகம்தான் இந்த இப்படி இப்படித்தான் நான் செய்கிறேன். நான் இதில் பிள்ளைகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க, இப்படித்தான் வந்து நான் செய்கிறேன். நான் சில பேர் வந்து இதுக்குள்ள பழப்புளி போடுறத அப்படி ஒவ்வொரு பேரும் ஒரு வித்தியாசமாக செய்கிறது. நான் வந்து தக்காளி போட்டுக்கிறபடியே அது கொஞ்சம் புளி கூட, அதால் கொஞ்சம் புளிக்கும். மற்றது எங்களுக்கும் கொஞ்சம் வந்து புளி கொஞ்சமாக இருக்கிறதான் பிடி விருப்பம். அதால் தான் இப்படி செஞ்சுருக்கிறேன். இனி இது வந்து கொ கொதிச்சா பிறகு குடிக்க வேண்டியதான் வேலை. பாருங்க, அடுப்பு என்ன மாதிரி எரியுதுன்று. நாங்கள் கடையில் எல்லாம் பிறகு வாங்கையில் வீட்டில் இருந்த பட் என்னென்னு சொல்கிறது, தேங்காய் மட்டை, பொச்சு, மற்றது கிட்ட வீட்டில் இருந்த விறகுகளை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். இந்த கொதிச்சா பிறகு இதை குடிச்சு கொண்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சா சரி. இப்போ வந்து ரசம் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க, என்ன மாதிரி வடிவாக ரெடி ஆகிட்டுது. இது வந்து வந்து காய்ச்சலும் வந்தது தானே, இந்த காய்ச்சல் வாய்க்கு குடிக்க நல்லா தான் இருக்கும். இப்படி நீங்களும் வச்சு குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், உண்மையிலேயே நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் அந்த கொஞ்சம் வந்து இப்போ அரைக்கைக்கு வந்து நாங்கள் ரச்சியும் சேர்த்து அரைக்கைக்குள்ள இன்னும் வந்து நல்லா சுவையாக இருக்கும். அப்படித்தான் நான் அன்றைக்கு அரைச்சிருந்தேன்னா, எலும்பில் எல்லாம் போட்டு அரைச்சிருந்தேன் நான், அதால் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ வந்து இதை வந்து சமைப்பேன், நாட்டுக்கோழியை வந்து சமைப்பேன். அந்த நேரம் போகுது, வாங்க போகலாம். ம் குடிங்க. எங்கள்கிட்ட கிடக்கிற சட்டி எல்லாமே சின்ன சட்டி. அப்போ இன்றைக்கு வந்து மண் சட்டி நாங்கள் கொஞ்சம் பெருசாக சமைக்க இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சமாக இதுக்கு இந்த கிளறி கொள்ள இல்லாது, அதால் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய சட்டி வாங்கியிருக்கிறேன்.
இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் சூடாகினா பிறகு எண்ணெயை வந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வந்து சூப் குடித்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப் நல்லா இருந்தது. அதை மாதிரி நீங்களும் செஞ்சு குடியுங்க. இப்போ வந்து நேரம் வந்து ஒரு மணி ஆகுது. நாங்கள் வந்து மிச்சமெல்லாம் நான் செஞ்சிட்டேன். சோறு வந்து உள்ளுக்கு போட்டுட்டேன். அதே மாதிரி பருப்பு கறி வச்சேன் நான். அதே மாதிரி கேரட் சம்பல் செஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி முட்டையும் வந்து அவிச்சிருக்கிறேன். இப்போ வந்து குழம்பு வச்சா சரி. இப்போ வந்து எண்ணெயை வந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகின பிறகு வந்து இப்போ பாருங்கள், இதுவரை எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் தேவையான பொருட்கள் வந்து இது வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம், அதே மாதிரி கருவேப்பிலை, ரொம்ப த பச்சை மிளகாய், தேசிக்காய், தக்காளி, அதே மாதிரி இஞ்சி, இது வந்து கறித்தூள். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து இஞ்சியும் உள்ளியும் வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். அதே மாதிரி மிளகு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
இது வந்து பெருஞ்சீரகம், மஞ்சளும் எடுத்து வச்சிருக்கிறேன். அது மாதிரி உப்பு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அது மாதிரி பால், தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை வந்து போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் அடுப்பு வந்து எரியலை, அதால் கொஞ்சம் சூடுறதால வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடாகலை. கொஞ்சம் அடுப்பை வந்து எரிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ தான் வந்து நான் பெருஞ்சீரகம் போட போகிறேன். ஏன்னா முன்னுமே போட்டால் வந்து அந்த கொஞ்சம் கருகினமாய் வந்துடும். அதால் வந்து இப்போ தான் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து இது வந்து கருவா வந்து போட்டுக்கொள்கிறேன். மிச்சம் இந்த ஏலக்காய் அதெல்லாம் போடுறேன். அந்த எல்லாமே சரக்கு பேக்கெட் அப்படின்ன மாதிரி போடுறேன். எனக்கு வந்து இப்போ வந்து கருவாப்பட்டை இருக்கிறபடியாக கருவாப்பட்டை மட்டும்தான் போட்டுக்கொள்கிறேன். சில பேர் அரைச்சி கடைசியாக பவுடர் மாதிரி போடுறவன், நான் வந்து முன்னமே இப்படி போட்டுக்கொள்கிறேன். நான் இப்போ வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். இது வந்து கொஞ்சம் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி வந்துட்டுது, ஆனாலும் பரவாயில்லை. அதோட வந்து ரம்பையும் வந்து போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கொள்ளுவோம். இப்போ தக்காளியையும் வந்து நாங்கள் வெட்டி போடுவோம் இதுக்குள்ள.
எங்கடி அம்மா அப்படி செய்கிற வேண்டாம். இப்போ அம்மா தக்காளி பழம் எல்லாம் போடுறையில வெங்காயம் இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு மிளகாய் எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இப்போ அம்மா தான் அரைக்கிற மிளகாய் தூள் அதுவரை எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு அவ்வளவு தான் போடுவா. பெருசாக தாளிச்சு கிழிச்சு அப்படியெல்லாம் செய்ய மாட்டா. அப்படி தாண்டி போட்டு கடைசியாக வந்து ரச்சி சரகை வந்து வறுத்துட்டு ரச்சி சரக்கு தூள் உண்டு விற்கும், அதை வந்து வறுத்து போட்டு அதை போட்டுட்டு அதோடு சேர்த்து கடைசியாக ரக்கினா பிறகு வந்து தேசி புளி விடுவா, அவ்வளவுதான். ஆனால் அம்மாண்ட கறி மாதிரி இது வரைக்குமே சாப்பிட்டது இல்லை. அப்படி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். நாங்கள் எவ்வளவுதான் வதக்கி அப்படி வச்சாலும் ஒரு அம்மாட அந்த ஒரு டேஸ்ட் வந்து இது வரைக்கும் எங்களால் அடிக்க முடியாமல் இருக்குது. அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. அடுப்பு எரியுன்ற நேரம் எரியாது, எரியாத என்ற நேரம் வந்து அடுப்பு எரியும். என்ன சொல்ல இந்த அடுப்பை. இப்போ வந்து இஞ்சியும் உள்ளியும் வந்து அரைச்சிருந்தேன்னா அதையும் வந்து போட்டுக்கொள்வோம்.
அங்கே வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது போல், அவங்க பெருசாக பாட்டு போட்டுக்கிறாங்க. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கொஞ்சம் காப்பிரைட் வந்துடுமோன்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது. அதால் தான் சில இடத்துல நான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்குறேன்.
வரும் நல்ல ஒரு வாசம், அது அப்படி இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இஞ்சி உள்ளி என்னத்துக்கு போடுறது என்றா, இப்போ நாங்கள் மச்சக்கறி சமைக்கிறோம் தானே, அப்போ வந்து அந்த கொழுப்பு அப்படி மாதிரி தனி அந்த இதுவல் வந்தப்போ அதை வந்து இஞ்சி உள்ளி வந்து அதை கட்டுப்படுத்தும் அப்படின்றபடியாக தான் நாங்கள் இஞ்சி உள்ளி போடுறது. இந்த ஒரு டேஸ்ட்டுக்குன்னு தான் போடுறது. பக்கத்து இருக்கு அப்படி எரியுது, நல்லா எரியுது. அடுத்தது இப்போ ஒரு மணி ஒரு மணி ஆச்சுது. இப்போ அதுவும் இந்த பக்கையும் ரெண்டும் சேர்ந்து வெளியால் அப்படி ஒரு வக்கையாக இருக்குது. ம் இப்போ வந்து பாருங்க நாட்டுக்கோழி இது வந்து எடுக்கிறது சரியான கஷ்டம். சேவல் தான் இது. இப்போ வந்து முக்கியமாக நாங்கள் போட வேண்டியது உப்பு. உப்பை வந்து போடுவோம்.
இது பெரிய சட்டி, சின்ன சட்டி தான் நாங்கள் வச்சுக்கிறோம். நாங்கள் சின்ன குடும்பம் தானே, ஒரு சின்ன சட்டி தான் வச்சிருந்தோம் நாங்கள். ஆனால் வந்து அதால் இதண்டைக்குள்ள இது வந்து தூள் தூளையும் வந்து அளவாக போட்டுக்கொள்வோம். அளவாக தான் கொண்டு வந்த நான் இதையும் போட்டுக்கொள்வோம். அதோட கொஞ்சமாக மஞ்சளும் போட்டுக்கொள்கிறேன். இதை போட்டு இப்போ நான் ஒன்றுமே விடையில, தண்ணியோ பாலோ ஒன்றுமே விடையில இப்படியே வந்து கிளறி கொள்கிறேன். ஏண்டா இந்த மிளகாய் தூளோட அந்த மணம் வந்து அந்த மிளகாய் மணம் என்று சொல்லுவீனம், அந்த மணம் எடுபடும் இப்படி செய்யல. பால் எல்லாம் எரியுது, வெளியால் எரியுது. நல்லா பிரட்டி விடணும். நான் வந்து இதுக்குள்ள தண்ணி ஒன்றும் கலக்கிறீல, அது தானாகவே வந்து அந்த ரச்சியில இருந்து ஒரு தண்ணி வரும்.
இப்போ வந்து நல்லா பிரட்டி விடுவோம். நல்லா அவியட்டும். அதாவது அந்த தூள் மணம் என்று சொல்கிறது, அது வந்து இந்த இப்படி நாங்கள் செஞ்சுட்டு இப்படி தூளை முதலே போட்டுட்டு நாங்கள் இப்படி வந்து தாளிக்கைகளை வந்து அந்த தூள் மணம் வந்து எடுபட்டுரும். அதால் தான் நான் தூளை வந்து அந்த தண்ணியெல்லாம் வரக்கு முன்னம் வந்து தூளை வந்து போட்டுக்கொள்கிறது.
கொஞ்சம் தண்ணி விடணும் போல கிடக்குது. என்னண்டா துள்ளல் அடுப்பு நல்லா எரியுது, அதால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொள்வோம். இதெல்லாம் பார்த்துருப்பீங்கள் முந்தியங்காலத்தில். இப்போ வந்து இதெல்லாமே கிடைக்கிறது கஷ்டம். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த தட்டுப்பட்டியிலேருந்து சுளகு அதெல்லாமே இப்போ பார்க்குறது கஷ்டம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, இங்கே இருக்கிறவங்களும் தான் அதை பாவிக்காமல் விட்டு இப்போ அதை வந்து பார்க்குறது ஒரு கஷ்டமான இதாக போயிட்டு இன்றைக்கு பார்க்கல எனக்கு ஆசையாக போயிட்டு அப்போ எல்லாத்தையும் வாங்கினான். இப்போ வந்து நல்லா வந்து அவியட் இப்போ கறி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் நாங்கள் குடிப்போம். உண்மையிலேயே இவ்வளோ நாளும் வச்சதை விட இன்றைக்கு வந்து நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாமே இந்த மண் சட்டி பானை அப்படின்றபடியாக நல்லா இருக்குது. அது தண்டை வாட்டில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அந்த நேரத்துக்குள்ள நாங்கள் குடிப்போம். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூப்பிட்டு கொடுப்போம். என்ன உருளைக்கிழங்க போடுவோம். அதே மாதிரி கொஞ்சம் மிளகும் வந்து தூவுவோம். நாட்டுக்கோழி இலைகளை கொஞ்சம் உரைப்பாக காரசாரமாக இருந்தால் தானே விருப்பம். அது நான் யாழ்ப்பாணத்து பிள்ளை தானே, இப்போதைக்கு கொஞ்சம் காரசாரமாக தான் கேட்கும் பாய். அதோட காய்ச்சலும் தானே. இப்போ பாருங்க கலரைய பாருங்க. இது வந்து நாங்கள் வீட்டை திரிக்கையில் ஒரு கடையில் தான் வாங்கினாங்க. அவர் வந்து வீட்டில், அவரும் யாழ்ப்பாணத்து ஆள் தான். அவர் வந்து இப்போ இங்கே இந்த கடைகள் அது இதுன்றபடியாக அந்த நேரம் அந்த பிரச்சனை காரணத்தால் இங்கே வந்து இருக்கிறார். அவரும் வந்து திருச்சி தான், அவற்ற வீட்டு தூள் தான் இந்த திரிச்ச மாதிரி தந்தினவர். உண்மையிலேயே இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா நல்லா இருக்குது. அந்த கேஸ் வெள்ளை செய்கிறத விட இது வந்து உண்மையில நல்லா இருக்குது. அம்மா வைக்கிற மாதிரி அம்மா வைக்கிற மாதிரி என்று சொன்னான் தானே, உண்மையிலேயே இன்றைக்கு அம்மா வைக்கிற மாதிரி தான் வந்திருக்குது. சின்ன வயசுல சாப்பிட்டுருக்குறேன். சின்ன வயசுல அம்மா வந்து அடுப்பில் தான், அம்மாவுக்கு கேஸ்ண்டா என்னன்னு தெரியாது. அடுப்பில் தான் சமைப்பா. மழை என்றாலும் சரிதான் என்னண்டாலும் சரிதான் அடுப்பில் தான் சமைப்பா. வீட்டில் கோழி நிற்கும். அப்போ கோழியை எங்களுக்காக தான் வளர்க்குறவா. அப்போ அந்த கோழியை வந்து மே மே மேஞ்ச கோழி தானே. அப்போ அதை இதாண்டி போட்டு ஒரு பெரிய தாச்சிகளை போட்டு அது ஒரு ரெண்டு கிலோவுக்கு கிட்ட நிற்கும். பெரிய தாச்சிகளை போட்டு எங்களுக்கு சமைச்சு தருவா. அவள் சாப்பிட்றையில ஆனால் சமைச்சு தருவா. ஒரு தாளிச்சு இஞ்சி உள்ளி போட்டு அப்படி எதுவுமே செய்யாமல் நல்ல ஒரு வித்தியாசமாக விறகடுப்புலாம் சமைச்சு தருவா. அப்படி இருக்கும். அதே டேஸ்ட் இன்றைக்கு இதில் வந்திருக்குது. விறகடுப்பில் சமைச்சபடியாவோ என்னமோ தெரியல, அதே டேஸ்ட் இன்றைக்கு இதில் வந்திருக்குது. இப்போ வந்து பாலையும் வந்து விட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து நல்லா வத்தி வர வேணும் கறி. அதால தான் இப்போ முன்னமே விட்டுட்டேன். இது வந்து இதை கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து மூடி விடுவா. கடைசியாக தேசி புளி விட்டு இறக்கினா சரி.
இப்போ வந்து பாப்பம் துறந்து இன்னும் கொஞ்சம் பற்ற வேணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பத்தி வேற வேணும் கறி. பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்குது. இந்த முறை தான் அருண் கூட சொல்லியிருந்தார், நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த முறை தான் கறி வந்து இப்படி நல்லா ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்குது. பாருங்கள், சூப் குடித்து முடிச்சிட்டேன். சூப் கொஞ்சமும் இல்லை, அதுவும் தான் நல்லா வந்திருந்தது. பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு காணாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்து உப்பு வந்து போட்டுக்கொள்ளுவோம். சரி, இப்போ வந்து
கறி இறக்கினா பிறகு உங்களுக்கு நான் என்னென்ன சாப்பாடுன்றதை வந்து காட்டிக்கொள்கிறேன். சாப்பிடைக்கு வந்து காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கறியை பாருங்கோ. ஆறினா அப்புறம் தான் விட சொல்லினா, ஆனால் அவ்வளோ நேரம் உங்களுக்கு பசி அடக்கி இல்லாத அதால் எலுமிச்சை புளி விட்டாச்சு. சோறு போட்டு கொண்டு வந்துட்டேன். கறியில் கடை கேரட் வெங்காய சம்பல் ரசம் சேர்த்து ஊற்றி சாப்பிட போகிறேன். அடுத்தது முட்டை, அடுத்தது பருப்பு கறி, அடுத்ததாக எங்கட தண்ணி. சரியோ? அடுத்ததாக எங்கட கறி. சரி, இப்படி இது வந்து எல்லா கறியும் போட்டுட்டேன். பாருங்க, எல்லாமே போட்டாச்சு. தண்ணியும் எடுத்து வச்சாச்சு. வந்து உங்களுக்கு சமைச்சது எப்படி என்று சொல்லத்தானே வேணும். இப்போ கொஞ்சமாக இதை எடுத்து வச்சு கிட்ட கடுங்கோ பருப்பும் அதோட சுடுது, கொஞ்சமாக குழம்பு, அதோட கொஞ்சமாக முட்டை. இது இல்லை, சதை இல்லை, வெங்காயமும் வச்சுட்டு உண்மையில சொல்லி வேலையில் அப்படி நல்லா தான் இருக்குது. நான் எல்லாரும் சாப்பிட போகிறோம். பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லிக்கொள்ளுங்கோ. பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. அதோட க கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கட்டாயமாக லைக் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.